வராங்க. நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு எதையோ சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின சிதம்பரம் நடராஜர் கோவிலும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆச்சரியங்கள் எல்லாத்துக்கும் முதல் உண்மை என்னன்னா, பல கோடி செலவு செஞ்சு எட்டு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி சிதம்பரம் நடராஜர் கால் பெருவிரல்ல தான் மொத்த பூமியோட காந்த மையப்புள்ளி இருப்பதா உலக நாடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சபூத கோயில்கள்ல ஆகாயத்தை குறிக்கிற சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயமும், காற்றை குறிக்கிற காளகஸ்தி ஆலயமும், நிலத்தை குறிக்கிற காஞ்சி ஏகாம்பேஸ்வரர் ஆலயமும் சரியா ஒரே நேர்கோட்டுல, அதாவது எழுவத்தொன்பது டிகிரி நாற்பத்தோரு நிமிட தீர்க்க ரேகையில அமைஞ்சிருக்கு. இத நம்ம கூகுள் மேப்ல வச்சு பார்த்தா மட்டும்தான் இந்த துல்லியம் நமக்கு கிடைக்கும். ஆனா சேட்டலைட் கூட இல்லாத காலத்துல அவங்க கட்டியிருக்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட உடலமைப்பை பொறுத்து தான் சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைஞ்சிருக்கு. அதற்கான நிரூபணங்கள் என்னன்னா, சிதம்பரம் நடராஜர் கோவில்ல மொத்தம் ஒன்பது நுழைவு வாயில்கள் இருக்கு. இது மனித உடல்ல இருக்கிற ஒன்பது துளைகளை குறிக்குது. விமானத்தின் மேல இருக்கிற பொற்கூரை இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்கத்தகடுகளை வச்சு வேயப்பட்டிருக்கு. இது மனிதனோட ஒரு நாளைக்கு சராசரியா இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவை சுவாசிக்கிறதை குறிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தகடுகளை வேய எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தி இருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் என்னன்னா நம்ம உடல்ல இருக்கிற ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்குது. நடராஜரோட சன்னதி இடதுபுறமா அமைஞ்சிருக்கும். இது நம்ம உடல்ல இதயம் இடதுபுறமா அமைஞ்சிருக்கிறத தான் வெளிப்படுத்துது. நம்மளோட இதயத்திற்கு நரம்புகள் நேரா செல்வது கிடையாது, இடது வலதுன்னு மாறி மாறி தான் போகும். இதே மாதிரி தான் சன்னதிக்கு போறதுக்கு ஐந்து படிகளை ஏறணும். இது சிவாய நமன்னு எழுதப்பட்ட பஞ்சாட்சர படின்னு சொல்லுவாங்க. கனக சபையில நான்கு தூண்கள் இருக்கு. இது நான்கு வேதங்களை குறிக்குது. பொன்னம்பலத்துல இருபத்தெட்டு தூண்கள் இருக்கு. இது இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தெட்டு வழிகளையும் குறிக்குது. இந்த இருபத்தெட்டு தூண்களும் அறுபத்தி நாலு பலகைகளை கொண்டிருக்கு. இந்த அறுபத்தி நாலும் ஆயக்கலைகளை குறிக்குது. பொற்குறையில இருக்கிற ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகை சக்திகளையும், அர்த்த மண்டபத்துல உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்திற்கு பக்கத்துல இருக்கிற மண்டபத்துல இருக்கிற பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களை குறிக்குது. இந்த கோவில்ல நாலு ராஜகோபுரங்கள் இருக்கு. இது ஏழு நிலைகளை கொண்டவையாகும். அதோட அடிப்பகுதி தொண்ணூறு அடி நீளமும் அறுபது அடி அகலமும் நூத்தி முப்பத்தஞ்சு அடி உயரமும் இருக்கு. இந்த கோவிலோட வாசல் சுமார் நாற்பது அடி உயரமா இருக்கு. கிழக்கு கோபுரத்துல நூத்தி எட்டு சிவதாண்டவங்களுக்கான சிற்பங்களும் இருக்கு. அவரோட ஆனந்த தாண்டவத்தை வெளிநாட்டை சேர்ந்த அறிஞர்கள் காஸ்மிக் டான்ஸ்ன்னு சொல்றாங்க. கேட்க கேட்கவே ஆச்சரியத்திற்கு போற இந்த புதிருக்கு விடை கிடையாது. துல்லியமான தொழில்நுட்ப சாதனங்கள் இல்லாத அந்த காலத்திலேயே இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. இப்ப நாம பார்த்தது வெறும் கோவிலோட வடிவமைப்பு மற்றும் அதோட ஆச்சரியத்தை மட்டும்தான்.